ஓம் குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. குரவே சர்வலோகானாம் விஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தக்ஷிணாமூர்த்தயே நமः. ஆதி குருவாகிய சிவபெருமானுக்கும் எனது பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு நண்பர்கள் அனைவருக்கும் நம்ம குரு பெயர்ச்சி, குரு அப்படின்றது வந்து நம்மளை காக்கக்கூடிய கடவுள் அப்படின்ற ஒரு கடவுளாகவே கூட நம்ம நினைக்கலாம். வந்து நம்ம ஜாதக ரீதியாக ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து நமக்கு குழந்தை பிறக்கணுமா குரு பார்வை இருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. கல்யாணம் ஆகணுமா குரு பார்வை இருக்கான்னு சொல்லுவாங்க. படிப்பு நல்லா இருக்கணுமா குரு பார்வை இருக்கணுமா சொல்லுவாங்க. வேலை வேணுமா பணங்காசு தனக்காரகன்னு பேர், பணங்காசுனா குரு பார்வை வேணும்பாங்க. குரு நல்லா இருந்தாருன்னா பெரிய அதிகாரிகளாகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது மாதிரி குரு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலையும் ஒரு முழு சுப கிரகமாக இருக்கக்கூடியது குரு பகவான். அவர் வந்து இந்த வருஷம் திருக்கணிதப்படி இந்த வருஷம் மார்ச் மாதம் 14ஆம் தேதி ரிஷப ராசிலேருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஒருத்தருக்கும் இந்த குரு பகவான் எந்த விதமான தாக்கங்களை வாழ்க்கையில் ஏற்படுத்துகிறார், அதாவது குடும்பம், தொழில், பணங்காசு, உடல்நிலை, இதில் எந்த விதமான பாதிப்புகளை ஏற்படுத்துவார், அதுக்கு நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த பார்வையோட நோக்கம். தெய்வத்தால் ஆகாதெனும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு சொல்லி திருக்குறளில் கூட சொல்கிறாங்க. அதனால ஒவ்வொரு ராசிக்கும் எந்த விதமான பலன்கள் ஏற்படுறது. அன்புள்ளம் கொண்ட தனுர் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசின்றது காலபுருஷ தத்துவத்தில் 9வது வீடாக இருக்குது. இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மூலம், பூராடம், உத்திராடம் 1ஆம் பாதம். இந்த ராசிக்கு அதிபதி குரு பகவான். இந்த ராசிக்கு வந்து இந்த குரு பகவான் வந்து இப்போ உங்களுக்கு 7வது வீட்டிலேருந்து உங்களை பார்க்க போறார், உங்க ராசியை பார்க்குறார். ஸோ இது வந்து உங்களுக்கு இப்போ இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு எந்த விதமான பலன் கொடுக்கறது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஸோ பொதுவாக வந்து இந்த ராசியை பொறுத்தளவில் இவங்க வந்து எதையுமே வந்து இந்த ராசிக்காரங்க அது சிம்பிள் பார்த்தீங்கன்னா வில் அம்பு. அதனால் இவங்க எப்போவுமே வந்து ஒரு காரியம் எடுத்தால் அதை விடாமுயற்சியோடு அந்த காரியத்தை முடிச்சிருவாங்க. எல்லாத்துலேயும் ஒரு பர்ஃபெக்ஷன் எதிர்பார்ப்பாங்க. பொதுவாக வந்து அப்படி இல்லைன்னு உலகம் வந்து ஓஷோ சொல்லுவார், இம்பர்ஃபெக்ஷன் is beautiful அப்படின்னு சொல்லுவார். அதனால் வந்து உலகம் வந்து முழுமையாக பர்ஃபெக்டாக இருக்கா அப்படின்னா இல்லை. ஆனால் பர்ஃபெக்ஷனை நோக்கி தான் அந்த காலங்கள் எல்லாமே போயிட்டே இருக்குது. அதனால் வந்து நீங்கள் பர்ஃபெக்டாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறது தப்பு இல்லை. எல்லாருமே அப்படி இருக்கணும் அப்படின்னா இல்லை இருக்க மாட்டாங்க அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே வாழ்க்கையில் பல சந்தர்ப்பங்களில் உங்களுக்கு பிரச்சனைகள் தீரும். உங்களுக்கு 2ஆம் இடத்துக்கு அதிபதி சனி பகவான்றதால நீங்கள் பேச்சு பொறுத்தளவில் மற்றவங்களை ஹர்ட் பண்ணாமல் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பொதுவாக இந்த தனுர் லக்னக்காரங்களுக்கு இது வரைக்கும் வந்து உங்களுக்கு உடல்நிலை கோளாறுகள், அது மாதிரி பல பேருக்கு சுகர் கம்ப்ளைண்ட், அதனால் பிரச்சனைகள் இதெல்லாம் இருந்திருக்கும். உங்கள் ராசி அதிபதி உங்கள் 4வது வீட்டுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் இப்போ வந்து 7வது வீட்டிலேருந்து உங்கள் ராசியை பார்க்குறார்.
இது மூலமாக வந்து பல பேருக்கு வந்து என்னன்னா, பல பேர் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு வெளிநாட்டுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய தொடர்புகள் கிடைக்கும். வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து கையெழுத்தாகும். எல்லா காரியமும் தள்ளி தள்ளி போயிட்டு இருந்தாலும் நல்லபடியாக நடக்கும். பொருளாதார நிலை வந்து நல்லா மேம்படும். ஏன்னா உங்களுக்கு 2ஆம் இடம் தனஸ்தானத்துக்கு அதிபதி சனி பகவான் 4வது வீட்டில் குருபகவானோட வீட்டில் இருக்கார். குருபகவான் உங்களை பார்க்குறார். ஸோ அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து 3வது இடத்தை பார்க்குறார். அதனால் உங்களோட முயற்சிகள் அதிகரிக்கும். உங்களோட முயற்சிகள் அதிகரிக்கிறதுனால பொருளாதார ரீதியான வாய்ப்புகளும் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லை, குருபகவான் உங்கள் லாபஸ்தானத்தை பார்க்குறார். நீங்கள் அதனால் எதெல்லாம் தொடுறீங்களோ தொட்டதெல்லாம் பொண்ணாகும், தொடுறதெல்லாம் ஜெயிக்கும். அதனால் இந்த காலகட்டங்கள் வந்து உங்களுக்கு பொன்னான காலகட்டங்கள் அப்படின்றத நீங்கள் எடுத்துக்கணும். இது வரைக்கும் நீங்கள் இருந்த கொஞ்சம் ஸ்லாகிங்காக இருந்ததெல்லாம் மாறி முழுமையாக உங்களுடைய முயற்சியை போட்டு இப்போ வந்து வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு உண்டான மிகப்பெரிய காலகட்டங்களாக இருக்குது. இந்த மாதிரி காலகட்டங்களில் நீங்கள் உங்களுடைய எஃபர்ட்ஸ் நீங்கள் முழுமையாக போட்டிங்கன்னா நிச்சயமாக ஜெயிக்கலாம். இந்த மாதிரி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நீங்கள் ஜாதகத்தை பார்க்கணும் அப்படிங்கிறது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன தசாபுத்திகள் நடக்கிறது, அப்போ இந்த குரு பார்வை எந்த மாதிரியான விளைவுகளை உங்களுக்கு ஏற்படுத்தும், இதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதே நேரத்தில் உங்களுடைய முயற்சி, உழைப்பு, தன்னம்பிக்கை இதெல்லாமும் வச்சுக்கணும். இறை அருளையும் கூட வச்சுக்கணும். இதெல்லாம் இருந்ததுன்னா நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கிறது நிச்சயம் உறுதி. இந்த ராசிக்கு அதிபதி குரு பகவான்றதுனால பொதுவாக நீங்கள் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குரு தட்சிணாமூர்த்தி, சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய குரு தட்சிணாமூர்த்திக்கு நெய் விளக்கு ஏற்றி அவருக்கு ஒரு முல்லை மலரை வந்து அவருக்கு சாத்தி அவரை பிரார்த்தனை பண்ணி வேண்டிட்டு வந்தீங்கன்னா நல்லது. குறைஞ்சது 3 தடவை சிவன் கோயிலை சுற்றிட்டு வாங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இதை பண்ணுங்க. முடிஞ்சால் வியாழக்கிழமை பாலபிஷேகம் பண்ணலாம். குருபகவானுக்கு எல்லாம் உங்களால் என்ன முடியுமோ எல்லாமே பண்ணலாம். இல்லை சுண்டல் போட்டு 4 பேருக்கு வந்து விநியோகத்துக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்கலாம். நவக்கிரகங்களை 9 முறை சுற்றி வரலாம். இது மாதிரி வந்து உங்களால் என்ன முடியுமோ அதை நீங்கள் பண்ணுறது உங்களை இன்னும் வந்து பாக்கியசாலியாகும். இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய பெரிய லட்சாதிபதி, கோடீஸ்வரன் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி உங்களுடைய முயற்சிக்கு தகுந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும். ஸோ முழுமையாக உங்களுடைய எஃபர்ட்ஸை போடணும். அதுக்கு வந்து கவனச்சிதறல் இல்லாமல் இருக்கிறதுக்காக நீங்கள் குரு பகவானை வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்கிறது அப்படிங்கிறதையும் பார்த்துக்கிறதும் நல்லது. அதுக்கு தகுந்த மாதிரியான முயற்சிகளை நீங்கள் போட முடியும்.
ஆனால் ஜாதகத்தையே இப்போ பார்த்தாலும் பார்த்துட்டு இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அதான் சொல்கிறேன், வெற்றிக்கு வந்து உங்களுடைய தன்னம்பிக்கை, உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய முயற்சி, இதுதான் அடிப்படை காரணம். எஃபர்ட்ஸ் தான் காரணம். அப்போது அந்த எஃபர்ட்ஸுக்கு போடுறதுக்கு நீங்கள் ஒரு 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 டூல்ஸ் மாதிரி ஜாதகத்தை பார்த்துக்கலாம். உங்கள் குடும்ப ஜோதிடர் இருக்கலாம், இல்லை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஜோதிடர்கள் இருக்கலாம், அவங்கள்ட்ட கொண்டு போய் காமிங்க. அப்படி யாரும் இல்லாத பட்சத்தில் நீங்கள் வந்து எனக்கு தொடர்பு கொள்ளலாம். என்னை தொடர்பு கொண்டீங்கன்னா நம்ம வந்து ஜாதகம் எப்படி இருக்குன்னு பார்த்து ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கலாம். ஆனால் இதை மட்டுமே வச்சு பண்ண பரீட்சை எழுதாமல் நீங்கள் பாஸ் பண்ண முடியாது. அப்போ படிக்காமல் பரீட்சை எழுத முடியாது. அப்போ உங்களுடைய உழைப்பும் உங்களுடைய முயற்சியும் வேணும். அப்போ இதெல்லாம் உதவி பண்ண ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு ஜாதகத்தில் நெகட்டிவாக இருந்தால் கூட உங்களுடைய கடவுள் நம்பிக்கையும் உங்களுடைய உழைப்பும் தன்னம்பிக்கையும் முயற்சியும் அதுதான் முக்கியமான காரணிகளாக இருக்குது. இதோடு சேர்ந்து இதோடைய பலம் அப்போ ஆட்டோமேட்டிக்காக இதெல்லாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிடும் அப்படின்னு நான் சொல்ல வரேன். அதனால் நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் வாழ்க்கையை அமைச்சிருந்தீங்கன்னா நிச்சயமாக வெற்றி உங்கள் பக்கம்தான். இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு மிக மிக நல்லா இருக்குது. ராகுகேது பயிற்சியும் நல்லா இருக்குது, சனி பயிற்சியும் நல்லா இருக்குது, குரு பயிற்சியும் உங்களுக்கு நல்லா இருக்குது. அதனால் தனுராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்கள் மிக மிக நல்ல காலகட்டங்களாக இருக்குது. நான் சொன்ன மாதிரி சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, உங்களுடைய முயற்சிகளை விடாமல் வச்சுக்கோங்க. நிச்சயமாக வெற்றி உங்கள் பக்கம்தான். அது மட்டும் இல்லை, இந்த வருஷ கடைசியில் 10ஆம் மாதத்துலேருந்து 12ஆம் மாதம் வரைக்கும் குரு அதிச்சாரமாக உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு போகிறாரு. இந்த காலகட்டங்கள் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ஒரு சில பேர் பிரச்சனைகளை மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஆனால் அதே காலகட்டங்களில் உங்களுக்கு பணவரவு வந்து மிக மிக அதிகம், மறைமுக வருமானங்கள், திடீர் அதிர்ஷ்டம், திடீர்னு பண வரவு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய பேச்சுக்கு வந்து பெரிய மரியாதை இருக்கும். ஸோ இந்த மாதிரி காலகட்டங்களில் நீங்கள் அதையும் நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கோங்க. நீங்கள் நேர்மையாக போகும்போது உங்களுடைய எந்த காலகட்டங்கள் வந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகளையும் சின்ன சின்ன இதுவும் கொடுக்குமே தவிர பெருசாக கவுக்காது. நீங்கள் நேர்மையாக போகாட்டினா பல பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டி வரலாம். அதனால் இந்த மாதிரி வாழ்க்கையை நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா எப்போவுமே கடவுள் உங்கள் பக்கம்தான், வெற்றியும் உங்கள் பக்கம்தான். எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.